ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு வைக்கும்போது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ குழம்புக்கு வந்து இருந்துட்டு நம்ம இனிஷியலாக மசாலா ரெடி பண்ணும்போது அது கூட வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயமும் போட்டு நல்லா வறுத்து அரைச்சிருங்க. அந்த மாதிரி பண்ணும்போது மீனோட கொச்சை வாடை வராமல் இருக்கும். இது வந்து நம்ம இனிஷியலாக குழம்பு கொதிக்க வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இருந்துட்டு நம்ம பண்ணிடலாம். இப்போ வந்து குழம்புக்கு வந்து நம்ம என்னென்ன மசாலா, தேங்காய் எல்லாமே ஆட் பண்ணி கொதித்து முக்கால்வாசி தூரம் அந்த வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து மீனை போட்டால் போதும். நம்ம வந்து மீனோட சைஸை பொறுத்து இருக்குது. கொஞ்சம் பெரிய சைஸ் மீனாக இருந்ததுன்னா முக்கால்வாசி வாசனை போனதுக்கப்புறமே போட்டுருங்க. இல்லை கொஞ்சம் சின்ன சைஸ் மீன், சாலை மீனெல்லாம் இருக்கலாம், அந்த மீன்லாம் போட்டதாக இருந்ததுன்னா குழம்பு ரெடியானதுக்கு அப்புறமே போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். இப்போ பாருங்கள், மீனை போட்டுட்டு அடுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கு உள்ளேயே வந்து இந்த சின்ன வெங்காயம் வந்து தட்டி போட்டுறணும். இப்போ இந்த தட்டின சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10-15 வெங்காயம் இருக்கும். இதை போடும்போது என்னென்னா குழம்பு வந்து நல்லா வாசனையாகவும் மீனோட கொச்சை வாடை வராமல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.